லஞ்சுக்கு பண்ணுற ரைஸு ரொம்ப ஈஸியாக மார்னிங் டைமில் குயிக்காக நம்ம பண்ணணுன்னா இது மாதிரி மல்லி ரைஸ் பண்ணலாம். அஞ்சு நிமிஷம் டைம் இருந்தாலே போதுமானதுங்க. ஈஸியாக இந்த மல்லி ரைஸை நம்ம ரெடி பண்ணிடலாம். இப்போ ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி தழையை எடுத்திருக்கேன் நான். இதில் பாதி மட்டும் நான் பிரித்து எடுத்துக்க போகிறேன். ரெண்டு பேருக்கு கொத்தமல்லி சாதம் பண்ண போகிறேன், அதுவே போதுமானது. பாதி எடுத்துக்கிட்டேன் பிரித்து. இது மாதிரி கொத்தமல்லியெலாம் ஃப்ரெஷ்ஷாக பார்க்கும்போது கொத்தமல்லி துவையலும் இல்லை மல்லி ரைஸ் தான் எனக்கு ஞாபகம் வருங்க. ரொம்ப ஈஸியாக குயிக்காக பண்ணுறது இந்த ரெண்டுமே. மல்லி தழையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியை வடிச்சிட்டு பொடி பொடியாக இது மாதிரி கட் பண்ணி வச்சுக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயமும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டும் ரெடி பண்ணி வச்சுருக்கேன் கொஞ்சமாக. கூடவே ஒரு பூண்டை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன் ஒரு பிளேட்டில். ஒரு மிக்சி ஜாரில் மூணு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன், மூணு பூண்டு பல் சேர்த்துருக்கேன், ஒரு பூண்டு பல் அளவுக்கு இஞ்சியும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பும் சேர்த்துருக்கேன் மிக்சி ஜாரில். மிக்சி ஜாரில் பத்துற அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மல்லித்தழையை அரைச்சி எடுத்துக்கிறேங்க. இதில் பூண்டு ஃப்ளேவர் ஜாஸ்தியாகவும் இஞ்சி கொஞ்சம் கம்மியாகவும் வச்சுருக்கேன். மூணு பூண்டு பல்னா ஒரு பூண்டு பல் அளவுக்கு தான் இஞ்சி சேர்த்துருக்கேன். இந்த மல்லித்தழையை இப்போ மிக்சியில் போட்டு அரைக்கும் போது தண்ணி ஊற்றாமல் பேஸ்ட்டாக தான் அரைச்சி எடுத்துக்கணும். தழையில் கொஞ்சமாக பேலன்ஸ் நிறுத்தி வச்சுருக்கேங்க அரைக்காமல் தாளிக்கிறதுக்காக. இந்த அளவுக்கு இருந்தால் போதும், ரொம்பவும் குறை குறைன்னு இல்லாமல் நார்மலாக அரைச்சி எடுத்துக்கிறேன். ஒரு பேன் வச்சுருக்கேன். பேன் சூடானதும் மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். இப்போ கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகா, வேர்க்கடலை, முந்திரி பருப்பு எல்லாத்தையுமே சேர்த்து தாளிச்சிக்கிறேன் அந்த எண்ணெயில். இது கூட கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கிறேன். தேவைன்னா பெருங்காயப்பொடி சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை ஸ்லோ ஃப்ளேமில் விட்டு கடலைப்பருப்பு, வேர்க்கடலை, முந்திரி பருப்புலாம் நல்லா பொரிய விட்டு கருகாத அளவுக்கு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா பொரிக்கணும். கடுகு பொரியறதுக்கும் கடலைப்பருப்பு எல்லாமே பொரியறதுக்கும் கரெக்டாக இருக்குங்க ஸ்லோ ஃப்ளேமில் வைக்கும்போது. கடுகு பொரிஞ்சிடுச்சிங்க. இப்போது கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயத்தை அதே பேனில் சேர்த்து வதக்கிக்கிறேன். கூடவே ரெண்டு பெரிய பூண்டு பல் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்து வதக்கிக்கிறேன். பூண்டு பல் முழுசாக போடும்போது சாப்பிடும்போது ஃப்ளேவர் நல்லாயிருக்குங்க ரைஸோடு சேர்த்து சாப்பிடும்போது. இப்போ எல்லாத்தையுமே சேர்த்து ஒன்று போல் வதக்கிக்கலாம். இப்போது கொஞ்சமாக எடுத்து வச்சுருந்தேன் தாளிக்கிறதுக்காக மல்லித்தழையும் அதையும் சேர்த்து வதக்கிக்கிறேன். அரைச்ச பேஸ்ட் எல்லாத்தையுமே இப்போது நான் சேர்த்துட்றேன் பேனில். ஸ்டவ்வை ஸ்லோ ஃப்ளேமில் போட்டுட்டு மல்லித்தழையை பேனில் சேர்க்கலாங்க. பேனில் இருக்கிற சூடே போதுமானது இது கிளறி விடுறதுக்கு. மல்லித்தழையோட பச்சை வாசனை அப்படியே மாறி போயிருங்க. நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிட்டே கையை விடாமல் கிளறிக்கிட்டே இருந்தோம்னா. இப்போ கொஞ்சமாக மிக்ஸி ஜாரை லைட்டாக தண்ணி விட்டு வாஷ் பண்ணிவிட்டு இந்த பேன்லேயே சேர்த்துட்றேன். ஒரு சின்ன டம்ளரால் அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேங்க.
இப்போது ஊற்றின தண்ணி நல்லா வற்றி வர அளவுக்கு நல்லா கொதிக்க விடணுங்க. இப்போது உப்பு சேர்த்துக்கலாம் தேவைக்கேற்ப. இப்போது ஹை ஃப்ளேமில் ஸ்டவ்வை ஏற்றி விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இந்த மல்லி சாதம் ஹோட்டலில் தர அதே டேஸ்ட்டில் இருக்கணும். நம்ம ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கறி மசாலா பொடி சேர்த்து கிளறி விட்டோம்னா ஹோட்டல் சுவையில் அதே டேஸ்ட் மாறாமல் இருக்குங்க மல்லி சாதம். இப்போது சுத்தமாக தண்ணி வற்றிடுச்சுங்க இந்த பேனில். இந்த மல்லித்தழையில் இருந்த தண்ணியெல்லாம் இப்போது கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். சாதம் கிளறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக நெய் சேர்த்தோம்னா நல்லா வாசனையாக இருக்கும் சாப்பிடும்போது சாதம். அதனால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நான் இன்றைக்கி பச்சரிசி சாதத்தை சுட சுட வடித்து ஆற வச்சு வச்சுருக்கேங்க. இந்த சாதத்தை போட்டு தான் மல்லி சாதம் கிளற போகிறேன். சாதம் நல்லா உதிரி உதிரியாக இருந்தாதாங்க சூப்பராக இருக்கும் மல்லி சாதம் சாப்பிட்றதுக்கு. நல்லா உதிரி உதிரியாக தான் வடிச்சிருக்கேன் நான். இப்போ ஆறுன சாதத்தை ரெடி பண்ணி வச்சுருக்கிற மல்லி பேஸ்ட்டோட போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கிளற ஆரம்பிச்சிடலாங்க. இது மாதிரி சாதம் நம்ம வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கு பண்ணி கொடுத்தா உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. நம்ம உடம்புல இருக்கிற தேவையில்லாமல் நச்சு பொருட்கள்லாம் வெளியேற்றுங்க. வாரத்துக்கு ஒரு தடவை நம்ம செஞ்சு கொடுக்கலாம். எங்கள் வீட்டில் சாதத்தில் உப்பு போட்டு வடிக்க மாட்டோம். அதனால் மல்லி துவையல்லையே நான் நிறைய உப்பு சேர்த்து தான் சாதத்தோட மிக்ஸ் பண்ணி பண்ணுறேன். நிறைய பேர் வீட்டில் சாதத்தில் உப்பு போட்டு வடிப்பாங்க. அது மாதிரி இருக்கிறவங்க மல்லித்தழையில் உப்பு திட்டமாக சேர்த்துக்கோங்க. கிளறிட்டு ஒரு தடவை உப்பு பார்த்துட்டு உப்பு பத்தலைனா கூட போட்டு கிளறிக்கலாங்க கடைசியாக கூட. இந்த மல்லி சாதத்துக்கு காரத்துக்கு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன், காஞ்ச மிளகாவும் சேர்த்துருக்கேன். காஞ்ச மிளகா கிள்ளி தாளித்து போட்டிருக்கேன் நான். மூணு பச்சை மிளகா அரைச்சி போட்டிருக்கேன். அதனால் காரம் கரெக்டாக இருக்குங்க சாப்பிடும்போது. வீட்டில் இருக்கிற ஒரு கட்டு மல்லித்தழையை வச்சு அஞ்சு நிமிஷத்தில் ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு கலர்ஃபுல்லான மல்லி சாதம் செய்ய முடியுங்க. அவசரத்துக்கு நம்ம ஃப்ரிட்ஜை திறந்ததும் ஒரு கட்டு மல்லித்தழை இருந்ததுன்னா அந்த மல்லித்தழையை போட்டு இது மாதிரி ரைஸ் பண்ணிடலாங்க. இந்த மல்லி சாதம் லஞ்ச் பாக்ஸ்க்கு ரொம்பவே நல்லாயிருக்குங்க, கெட்டே போகாது. காலையில் பண்ணி கொடுத்தோம்னா ஸ்கூலுக்கு மதியம் வரைக்கும் வச்சு சாப்பிடுவாங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். இது மாதிரி மல்லி சாதத்தை யார் வேணாலும் ட்ரை பண்ணலாங்க. பிகினர்ஸ் கூட ட்ரை பண்ணலாம், சமைக்க தெரியாதுன்றவங்க கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்பவே ஈஸியாக வருங்க. கூடவே இந்த மல்லி சாதத்துக்கு இன்றைக்கி உருளைக்கிழங்கு வெஜ்ஜஸும் califlower சிக்ஸ்டி ஃபைவ் தாங்க பண்ணுறேன். உருளைக்கிழங்கு பொரியல், அப்பளம், வத்தல், எல் எல்லா வித கிழங்கு பொரியலோடையும் வச்சு சாப்பிட்லாம். இது மாதிரி சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணிவிட்டு உருளைக்கிழங்கும் பண்ணிவிட்டு நம்ம ரைஸோடு வச்சு கொடுக்கும்போது குழந்தைங்க ஈஸியாக சாப்பிட்ருவாங்க இந்த ரைஸை. நல்லா உதிரி உதிரியாக மல்லி சாதத்தை உங்கள் வீட்லேயும் இது மாதிரி கிளறி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு தடவை.
இப்போது சின்ன சின்ன ஹோட்டலில் கூட இது மாதிரி மல்லி சாதம் கொடுக்குறாங்கங்க. முன்னாடி பெரிய ஹோட்டலில் தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போது எல்லா ஹோட்டல்லையுமே இது மாதிரி மல்லி சாதம் கொடுக்குறாங்க. ரோட் சைடில் கூட வச்சு சேல் பண்ணுறாங்க. கெட்டு போகாது. காலையில் பண்ணால் ஈவினிங் வரைக்கும் இருக்கும். த்ரீ மந்த்ஸ்க்கு முன்னாடி நான் சென்னைக்கு வந்தப்போது ஒரு வெஜிடேரியன் ஹோட்டலில் நுங்கம்பாக்கமில் இந்த ரைஸை வாங்கி சாப்பிட்டேங்க. ஒரு கப்பு நூற்றி இருபது ரூபாய்க்கு கொடுத்தாங்க. கூடவே கொஞ்சம் வத்தலும் கொடுத்தாங்க, கொஞ்சமாக ஊறுகாய் கொடுத்தாங்க. இதுக்கு காய் எதுவும் தொட்டுக்க தரலைங்க. இருபத்தஞ்சி ரூபா மல்லிக்கட்டை வாங்கி இதை மாதிரி சாதம் பண்ணிவிட்டு நமக்கு ஹை ப்ரைஸ் தான் வச்சு கடைகள்லேயே நமக்கு கொடுக்குறாங்க. ஈஸியாக அஞ்சு நிமிஷத்தில் செய்கிற இந்த மல்லி சாதத்தை தான் அவ்வளோ காசு கொடுத்து வாங்கி சாப்பிட வேண்டியதாக இருக்குது. ஈஸியாக இனிமேல் நம்ம வீட்லேயும் ட்ரை பண்ணலாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே டேஸ்ட் மாறாமல் இருக்கும் ஹோட்டலில் இருக்கிற சுவையிலேயே. நம்ம சேனலில் வர எல்லா ரெசிபிகளையுமே தொடர்ந்து செக் பண்ணி பாருங்கள். நம்மளோட சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மறக்காமல்.